சென்னையின் புறநகர் பகுதியாக இருக்கும் சோமங்கலம் கிராமம் காலை மஞ்சள் விடிந்த அம்பலத்தில் பனித்துளிகளால் ஈரமான மாலைச்சோலைகள் கவர்ந்த காட்சியை உருவாக்கின. அங்குள்ள பெரிய வேம்பு மரத்தடியில் ஒரு சிறிய குடிசை. அங்கேதான் அன்னம் வாழ்ந்து கொண்டிருந்தாள். எழுத்து படிப்பு அதிகம் இல்லை, ஆனால் வாழ்க்கையை படிக்கத் தெரிந்த அறிவாளி. தன்னம்பிக்கை, சிரிப்பு, சிரமத்தில் தளராத மனம் அன்னம் என்றால் அது. அவள் தினமும் விடியற்காலையில் எழுந்து பால், தயிர், வெண்ணெய் விற்று வாழ்க்கையை நடத்துவாள். அம்மா இல்லாத நிலை, தந்தை நோயால் படுத்திருப்பதால் வீட்டின் பொறுப்பு முழுவதும் அவள் தோளில். இப்படியொரு காலையில் சைக்கிள் ஓட்டிக்கொண்டு கிராம சாலையிலே வேகமாக வந்து கொண்டிருந்தவன் நவீன். கண்களில் தொழில் கனவு, சென்னை நிறுவனத்தில் வேலை. 2 நாள் விடுமுறைக்கு கிராமத்துக்கு வந்திருந்தான். அன்னம் பால் குடுவையை தூக்கிக் கொண்டு நின்ற இடத்தில் சைக்கிள் திடீரென மிதித்தவறி வழுக்கி விழ ஆல்மோஸ்ட் ஆனது. ஐயோ, கவனமா ஓட்டு சார், அன்னம் கூப்பிட்டாள். நவீன் முகம் சிவந்து விட்டது. சார் வேண்டாம் நவீன், சின்ன மிஸ்டேக் தான், பாவம் நீங்க பயந்திருப்பீங்களோ? அன்னம் சிரிச்சா போல, எனக்கு அதுவும் பரவாயில்ல, பால் மட்டும் கீழே விழக்கூடாது. இருவருக்கும் முதல் நாள் முதல் பார்வை. அந்த நாளுக்கு பிறகு நவீன் காலை நேரம் வேம்பு மரம் பக்கம் கிளம்புவதை பழக்கவாக்கிக் கொண்டான். ஜாக் பண்ணறே அக்கா என்று சொல்லுவான். ஆனா உள்ளுக்குள் வேற ஜாக், அன்னத்தை பார்க்கவே. அன்னம் கொஞ்சம் கூர்மையானவள். ஜாக் பார்த்தா வியர்க்கணும், உங்க முகத்துல வியர்வை இல்ல, பொய் சொல்றீங்களே. அவை சிரித்தால் நவீனின் இதயம் குட்டி பறவை மாதிரி குதிக்கும். ஒரு நாள் நவீன் தைரியம் அடித்து கேட்டான், அன்னம், நீங்க பொழுதெல்லாம் சும்மா சிரிச்சிட்டே இருப்பீங்க, கஷ்டம் என்னும் தெரியாத மாதிரி. அன்னம் திடுக்கிட்டாள். என் கஷ்டத்தை கண்டு அழுதா நீங்க எனக்கு புடிச்சவங்க ஆவீங்களா? நான் சிரிப்பாங்கன்னு நினைச்சா அடங்காத தைரியம் இருக்கு எனக்கு. அவள் சொன்ன அந்த ஒரு பொருத்தமான வரி நவீனின் மனசை கிழித்து ஆட வைத்தது. ஒரு மழை நாளில் நவீன் அன்னத்தை மரத்தடியில் பார்த்தான். அவள் மழை துளிகளில் பால் குடுவையை ஒரு துணியால் மூடி வைத்துக் கொண்டிருந்தாள். நீங்க குளிரப் போகிறீங்க, அவன் சொன்னான். அது எதுக்கு, குடி குளிர்ந்தால் விற்பனை குறையும், அன்னம் சிரித்தாள். உங்க வாழ்க்கையிலே நீங்க விரும்புறது என்ன? நவீன் கேட்டான். அன்னம் கண்களை தூரத்தில் ஓடவிட்டாள். என் அப்பாவுக்கான நல்ல ட்ரீட்மெண்ட், பிறகு ஒரு நாள் எனக்கு என் பேருல ஒரு பால் பாக்கெட் பிராண்ட் வந்தா நிக்கிறேன். நவீன் அதிர்ச்சியாய் போனான். அன்னம், அது ரொம்ப பெரிய ட்ரீம். அன்னம் பதறாமல் சொன்னாள். ட்ரீம் பெரியதுனா அத அடைச்சப்போ கூடுதல் சந்தோஷம். அந்த நிமிஷத்திலேயே நவீனுக்கு ஒரு முடிவு தெரிந்தது. இந்த பெண் வாழ்க்கையில் யாருக்கும் ஆதாரமாயிருப்பவள், அவளை நான் இழக்கக்கூடாது. நவீன் வீட்டில் இந்த நட்பு தெரிய வந்தது. தந்தை கோபமாய், பால் விற்கிற பொண்ணு நமக்கு சரியா வராது, ரத்தம் ரத்தம்னு இருக்கணும். அந்த சொல் நவீன் மனசை உடைத்தது. அவன் அன்னத்திடம் சொன்னான், என் வீட்டார் கொஞ்சம். அவன் வார்த்தை முடிக்காமல் வாயை மூடிக்கொண்டான். அன்னம் அமைதியாக கேட்டுவிட்டு சொன்னாள், நான் கஷ்டத்துல வாழ்றவங்க, ஆனா நான் நன்னா இருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை. உங்க வீட்டார் நளினமா நினைச்சா நல்லது, இல்லையன்னா நான் கத்தியால் கூட மாற்றிக்க மாட்டேன். அவளின் நேர்மையும் தைரியமும் நவீனின் உள்ளத்தில் எரிச்சியை கொடுத்தது. அவளை நான் நிரூபிக்கணும். நவீன் அன்னத்துக்கு புது யோசனை சொல்லினான். அன்னம், நீங்க பால் பாக்கெட் பிராண்டுன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஒரு லோகோ, ஒரு பேக்கேஜிங் டிசைன் பண்ணி பார்க்கலாமா? அன்னத்தின் கண்கள் பிரகாசம். என்னால முடியுமா? உங்க கனவு, நாம சேர்ந்து முயற்சி பண்ணி பார்க்கலாமே. அந்த நாள் முதல் இருவரின் நட்பே வேற லெவலுக்கு போச்சு. நவீன் டிசைன் பண்ணுகிறான், அன்னம் பால் தரத்தை மேம்படுத்துகிறாள், அப்பாவின் மருந்து செலவை கவனிக்கிறான். கிராமத்தில் புது பெயர் அன்னம் பால். சில மாதங்களில் ஆச்சரியம், அன்னத்தின் வருமானம் இரட்டிப்பு. ஒரு நாள் நவீனின் தந்தை மார்க்கெட்டில் பால் வாங்க வரும்போது அன்னம் பால் சிரமமில்லாமல் பிரபலமாய் விற்கும் காட்சி அவரை கவர்ந்தது. அவரின் நண்பர் சொன்னார், இந்த பெண்ணு தீக்குச்சி மாதிரி தைரியம், வேலை சுருக்கம், நம்பிக்கை, தரம். இன்று இவள பால் எல்லோருமே வாங்குறாங்க. அந்த வார்த்தை நவீனின் தந்தையின் மனசில் ஏதோ மாறுபாட்டை உண்டாக்கியது. மாலையில் அன்னத்தை நேரடியாக வீட்டுக்கு வரச் சொன்னார். அன்னம் பயந்து ஆனாலும் தைரியத்தோடு நின்றாள். பெண்ணே, அவர் மெதுவாக பேசினார், உன்னை குறை சொன்னது என் தவறு. உன் உழைப்பு, உன் மனசு நவீனையும் எங்களையும் உயர்த்தும். அன்னம் எதுவும் பேச முடியாமல் கண்கலங்கினாள். ஒரு மாலை செம்பருத்தி பூ நிற சூரிய ஒளியில் நவீன் அன்னத்தை வேம்பு மரத்தடியில் காத்திருந்தான். அன்னம் வந்ததும் அவன் கேட்டான், ஒரு கேள்வி, நீங்க எனக்கு வாழ்க்கை முழுக்க பக்கத்தில் வருவீங்களா? அன்னம் சிரித்தாள், அழுதாள், தலையாட்டினாள். அல்லறைக்கும் நடுவில் நவீன் கைப்பிடித்து சொன்னான், பெண்ணே, நீ வேரா விழுதா. உன்ன மாதிரி பெண் என் வாழ்க்கையில வந்தது என் அதிர்ஷ்டம். கிராமம் முழுக்க சந்தோஷம். அன்னம் பால் நிறுவனமாக வளர நவீன் அவளோடு பணியாற்ற அவர்களின் வாழ்வு உழைப்பும் அன்பும் கனவுகளும் சேர்ந்த அழகான வாழ்க்கையாக மாறியது. அன்னமும் நவீனும் திருமணத்துக்கு பிறகு வேம்பு மரத்தடியிலிருந்த அந்த சரியான முற்றத்திலிருந்த குடிசை வீட்டை சுத்தம் செய்து சின்ன ஒரு பால் சேமிப்பு கூடமாக மாற்றினார்கள். கிராமம் முழுக்க மக்கள் ஆச்சரியமாக பார்த்தார்கள். இவ நல்லா படிக்கல, ஆனா உழைப்பு இருந்தா எதுவுமே முடியாததில்ல போல இருக்கு. அன்னத்தின் கண்கள் எப்போதும் பிரகாசம். அவளுக்கு தெரியும், இதுதான் வாழ்க்கையின் முதல் வெற்றி. அன்னம் பால் தற்போது 40 வீடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆனா அவளின் லட்சியம் பெரியது. ஒரு நாள் அன்னம் நவீனிடம் சொன்னாள், நவீன், நாம இ-ரிக்ஷா எடுப்போமா? பால் போட வேணும், சைக்கிள்ல போறதுல நேரம் போகுது. நவீன் சிரித்தான். முடியும், ஆனா நமக்கு பணம்? அன்னம் வேகமாக சொன்னாள், பணம் இல்லனா வேலை நிக்கும், அது நான் சொல்ற அன்னமா இருக்குமா? அந்த தைரியம் நவீனுக்கு ஃபயர். அவன் சொன்னான், சரி, நீ சொல்றதுனால் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னம் முதல் முறையாக வங்கியில் கடன் எடுக்கிற நாள். அவள் கைகள் சிறிது நடுங்கின. ஆனால் கண்ணில் ஒரு உறுதியின் தீ.
மேலாண்மை அதிகாரி கேட்டார், உங்கள் திட்டம் எவ்வளவு நம்பிக்கையுடனானது? அன்னம் திடமாக, நான் அன்னம் பால் விற்க மாட்டேன் சார், நான் அன்னம் பால் நம்பிக்கை விற்கிறேன். அந்த வரி கேட்டவர் மிரண்டு போனார். கடன் அப்ரூவ்ட். அன்னம் கண்களில் நீர். அது பயமில்லை, கனவு நிஜமான உணர்வு. ஆனால் வளர்ச்சியோடு சிக்கலும் வரும். கிராமத்திலிருந்த ரவி பால் நிறுவனம் அன்னம் பால் வளர ஆரம்பித்ததிலிருந்து விற்பனை குறைவதை கவனித்தது. ஒரு காலை அன்னம் பால் பிரபலமாவதை தாங்காமல் ரவி வந்து சொன்னான், கேளு அன்னம், எவ்வளவு நாள் நீ நடக்கிற? உன் பால் தரம் நல்லதுன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா என் மார்க்கெட்டையே பிடிச்சிட்டியா? அன்னம் அமைதியாக, எங்க போட்டியன்னா தரம்தான், அதுக்கு நானே குற்றம் செஞ்சேனா? ரவி குருவிந்த மனத்தோடு பேசினான். இதுக்கு மேல நீ வளர முடியாது, நான் பாத்துக்கிறேன். அதுதான் ஆரம்பம். அவனை பின்தொடர்ந்து சில வதந்திகள் கிராமத்தில் பரவ ஆரம்பித்தது. அன்னம் பால் கேரட் பவுடர் கலக்குறாங்க, அவங்க பால் ஃப்ரெஷ் இல்ல, நேரத்துக்கு போட மாட்டாங்க. அன்னம் அழுது விடுவாளோ என நவீன் பயந்தான். ஆனால் அவள் சொல்லிய வார்த்தை, காலங்காத்துக்கு மழை வரும்போது இருளா இருக்கும், ஆனா மழைக்கு பிறகு எல்லாம் தெளிவா தெரியும் நவீன். அதுதான் அவளின் வலிமை. வதந்திகளால் மக்கள் குழப்பமடைந்தனர். கிராமத் தலைவர் சபை வைத்தார். அன்னம் அங்கே வந்து தைரியமாக நின்றாள். யாரேனும் என் பால் தரம் பற்றி சந்தேகம் இருந்தா இப்பவே நான் குடுவை கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் யாரும் டெஸ்ட் பண்ணலாம். மக்கள் மௌனம். ரவி அசிங்கப்படுத்த முயன்றான். ஒரு பாக்கெட் நல்லா இருக்கலாமே, எல்லாமே நல்லதுன்னு எப்படி நம்புறது? அன்னம் உடனே, அதுக்காகவே சார், நான் தினமும் பால் எடுத்து வர்ற இடத்துக்கு நீங்களே வருங்க. அவள் அனைவரையும் குடிசை அருகே உள்ள மாட்டுக் கொட்டகைக்கு அழைத்து சென்று பால் எடுத்து காட்டினாள். ஒரு பெரியம்மா கேட்டாள், பிள்ளையா, நான் உங்கள் பால் தான் குடிக்கிறேன், எப்போதும் நல்லதுதான், நீங்க உழைப்பு செய்யறவங்க, பொய் சொல்ல மாட்டீங்க. அது கிராமத்தின் கருத்து. விசாரணை முடிந்தது. மக்கள் ரவியை அபராதம் கட்ட செய்து அன்னத்துக்கு ஆதரவு அளித்தனர். அந்த நாள் அன்னம் மனதில் நம்பிக்கை, நான் விழுந்தாலும் என் முயற்சியே என்னை கொஞ்சும். ஒரு நாள் மாலை சோமங்கலம் கிராமம் மையத்தில் காலியான ஒரு ஷெட்டை அன்னம் பார்த்தாள். அது ஒரு காலத்தில் மைதி அத்தாவின் அரிசி ஸ்டோர், இப்போது மூடிய வீடு. அன்னம் நவீனிடம் சொன்னாள், நவீன், நம்ம ஃபியூச்சர் புரொடக்ஷன் யூனிட் இதுதான். நவீன் சிரித்தான். உன் கனவுக்கு எல்லை இல்ல அன்னமே. கனவுக்கு எல்லை போட்டுட்டா அவ பாதை நடுவிலேயே நிக்குது. அவர்கள் வாடகைக்கு எடுத்தார்கள். அவள் சுவற்றை பெயிண்டிங் செய்து புதிய ஃப்ரிட்ஜ், ஸ்டெரிலைசர், பேக்கிங் மெஷின் வாங்கினாள். அது அன்னம் பால் மைக்ரோ யூனிட் 1. அன்னத்தின் பெயர் கிராமத்திலிருந்து வட்டாரத்துக்கு போக ஆரம்பித்தது. வளர்ச்சி கூடும்போது பொறாமையும் கூடும். ரவி நிறுவனம் ஒரு நாள் நவீனை தனியாக அழைத்தது.
நவீன், நீ கார்ப்பரேட் பேக்ரவுண்ட், அவங்க பக்கத்துல இருந்து எதுக்கு? நான் டபுள் சாலரி கொடுக்கறேன். நீ எங்க ஜாயின் ஆகிடு, அன்னம் பிசினஸ் 10 நாள்லே கொலாப்ஸ் ஆகிடும். நவீன் கோவத்தோடு எழுந்தான். என் மனைவியை, அவள் உழைப்பை இவ்வளவு சீப்பாக்கி பேசுறீங்களேனா? உங்களுக்கு பிசினஸ் மனசில்ல, உங்களுக்கு வெறும் பேராசைதான். அவன் அங்கிருந்து நடந்து சென்றான். ரவி கத்தினான், நீ போறப்பா, நீங்க இருவரும் நசுங்குவீங்க. ஆனால் சிரிக்கும் அன்னத்தை காப்பாற்ற யாரையும் அவன் நம்பவில்லை. அவன் நம்பியது அவர்களின் உழைப்பு. ஒரு நாள் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பெரிய ஹோட்டல் செயின் வள்ளுவன் கிராண்ட் பால் சப்ளைக்காக டெண்டர் போடும் என்று தெரிந்தது. அன்னம் அதற்காக அப்ளை செய்தாள். அவள் போன இன்டர்வியூல அதிகாரி கேட்டார், உங்கள் நிறுவனம் சிறியது, வீக்லி 300 லிட்டர்ஸ் கொடுக்க முடியுமா? அன்னம் புன்னகையுடன், சிறியதுனாலேயே நான் ஒவ்வொரு ஊட்டத்தையும் கவனிக்கணும்னு எனக்கு தெரியும் சார், தரமான பால் கொடுக்க முடியும். அவள் பேசும் தைரியம், நேர்மை அனைவரையும் கவர்ந்தது. சில நாட்கள் கழித்து மாலை நேரத்தில் அன்னம் பால் யூனிட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது ஒரு மெயில். அவள் கைகள் நடுங்கின. நவீன் பக்கத்தில் நின்றான். Valluvan Grand Hotel tender approved. அன்னம் அதிர்ச்சியில் நின்றாள். வெற்றி, பெரிய வெற்றி. அவள் கண்ணீர் வடித்தாள். நவீன், நாம சாதிச்சிட்டோம். அந்த ஷெட் முழுக்க காற்று கூட உற்சாகமாக குரல் கொடுத்தது. கிராம மக்கள் அன்னத்தை பாராட்ட வரினர். அவளின் அப்பா படுக்கையிலிருந்தும் சிரித்தார். என் பொண்ணு இதெல்லாம் பண்ணுவாள்னு நான் நினைச்சேனா? அன்னம் தலைகுனிந்து உட்கார்ந்தாள். அப்பா, உங்க பிளெஸ்ஸிங் இல்லாம தான் நான் ஒரு படி கூட ஏற மாட்டேன். அந்த இரவு நவீன் அன்னத்தை மேடையில் அழைத்து வந்து சொன்னான், அன்னம், நீ பால் விற்ற பெண்ணு மட்டுமில்ல, நீ இந்த கிராமத்துக்கு நம்பிக்கை விற்கிற பெண்ணு. பெண்ணே, நீ வேரா விழுதா. கிராமம் முழுக்க கைத்தட்டல். அன்னம் சிரித்தாள். கண்களில் நன்றி, இதயத்தில் கனவு, உழைப்பில் எதிர்காலம். அவள் பயணம் இப்போதுதான் தொடங்குகிறது. அன்னத்தின் ஏற்றம், எதிரிகளின் இருட்டு. அன்னம் பால் தற்போது கிராமத்திலிருந்து வட்டாரத்துக்கு போக ஆரம்பித்து விட்டது. வள்ளுவன் கிராண்ட் ஹோட்டல் ஆர்டர் கிடைத்தது அன்னத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துச் சென்றது. ஆனால் ஒவ்வொரு உயர்வுக்கும் நிழல் இருக்கும். அவளுக்கான நிழல் ரவியின் மீண்டும் எழுந்த கொடிய சதி. அன்னத்திற்கு சென்னை ஃபுட் குவாலிட்டி லேப்ல பால் தரச் சான்றிதழ் பெற வேண்டியது அவசியமானது. நவீன், நாம சென்னைக்கு போகணும். இந்த சான்றிதழ் கிடைச்சாதான் மாவட்ட அளவிலான விநியோகம் பண்ண முடியும். நவீன் ஆச்சரியப்பட்டான். எனக்கே பெரிய சிட்டி பிளான்ஸ் பண்ற மாதிரி நீ பேசுற. யாரு கொடுத்த உன் மனசுக்கு இந்த தைரியம்? அன்னம் புன்னகையுடன், உங்க நம்பிக்கை. சென்னையில் லேப் உள்ளே நுழைந்தபோது அன்னம் பயப்படுவாள் என்று நினைத்தார் நவீன். ஆனால் அவள் தைரியமாக சாம்பிள் கொடுத்தாள். ஒவ்வொரு கேள்விக்கும் தெளிவாக பதில் சொன்னாள். அதிகாரி கூட சொன்னார், மாமே, நீங்க இதுல ட்ரைனிங் வாங்கினவரா?
அன்னம் சிரித்து, என் ட்ரைனிங் என்ன சார், 10 வருட உழைப்பு. அப்படியொரு கம்பீரம். அன்னத்தின் வளர்ச்சி ரவியின் மனத்தை சிதறச் செய்தது. இந்த பொடி வளர்ந்துட்டா இந்த கிராமத்திலிருந்து நான் தான் போயிடணும். அவன் தன் நண்பன் முனீஷுடன் சேர்ந்து ஒரு பெரிய சதி போட்டான். அன்னம் பால் லாரியில் துளையிட்டு கெட்ட நீர் சேர்க்க முயற்சி. அன்னத்தின் ஃபேஸ்புக் பேஜ்ல போலி புகார். மார்க்கெட்ல அன்னம் பால் கெட்டுப் போச்சு என வதந்தி. ஒரு நாள் காலை அன்னத்தின் சப்ளை போகும் வழியில் ரவி லாரி தடை செய்தான். ஏய் அன்னம், டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு போறியா நீ? உங்க பாலெல்லாம் கேட்டாயிடுறது. அன்னம் திடீரென அருகே சென்று சொன்னாள், பேச்செல்லாம் ஈஸி, உழைப்பு கஷ்டம். நாங்க உழைப்புல நின்னவங்க. எனக்கு பயமில்லை ரவி, எந்த சதி பண்ணுனாலும் நீங்க தான் கீழ போவீங்க. அவளது பேச்சு ஃபயர். ஆனால் ரவி பயமுறுத்துவதற்காக சொன்னான், 2 நாள்ல உன் பிசினஸ் ஏன் நான் முட்டையாக்கிடுவேன். அடுத்த வாரம் சென்னையிலிருந்து குவாலிட்டி லேப் ரிப்போர்ட் வந்தது. அன்னம் கவரை கிழித்தாள். கண்களில் பெரும் எதிர்பார்ப்பு. ஆனால் "Your milk sample shows contamination, retest required." அன்னம் கையிலிருந்த காகிதம் கீழே விழுந்தது. முழு ஷெட் முழுவதும் அமைதி. இது எப்படி? அவள் நடுங்கினாள். நவீன் அவளது தோளை பிடித்தான். பயப்படாதே, இது யாரோ செய்த வேலை. அன்னத்தின் மனம் உடைந்தது. இந்த அளவுக்கு என்னை கீழே தள்ள முயற்சி பண்றாங்க, நான் எதுக்கு இவ்வளவு பெரிய கனவுக்கு இருக்கிற? நவீன் மெதுவாக சொன்னான், கனவு பெரியதுனாலேயே எதிர்ப்பும் பெரியது. அந்த வார்த்தை அன்னத்திற்கு ஒரு உயிரூட்டம். அன்னம் லாரியின் வழியில் சந்தேகத்துடன் கேமரா வைக்க முடிவு செய்தாள். அடுத்த நாள் ஃபூட்டேஜ் பார்த்தபோது அவளின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. இருவரும் லாரிக்கு பின்பக்கம் வந்து துளையிட்டு பால் மிக்ஸ்லர் ஏதோ சேர்த்துவிட்டு போகிறார்கள். அந்த இருவரில் ஒருவன் ரவியின் நண்பன். அன்னம் அதை நவீனிடம் காட்டினாள். நவீன் கோபத்தில் கை முழுக்க நடுக்கம். இது போதும், நாம அமைதியாலே இருக்கக்கூடாது. அவள் இது கிராம தலைவரிடம் கொடுத்தாள். உடனே ரவி சபைக்கு அழைக்கப்பட்டான். மக்கள் முன் ரவியின் வீடியோ பிளே செய்யப்பட்டது. ரவி முகம் கீழே, மக்கள் கோபம். நீங்க இப்படி சதி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கலையே. அன்னம் அமைதியாக சொன்னாள், என்னோட உழைப்பை, என் நம்பிக்கையை யாராவது சேதப்படுத்துறதுக்காக நான் கையில் கை சேர்த்து நிற்க மாட்டேன். ரவி அபராதம் கட்ட நேர்ந்தது. மக்கள் மன்னிக்க மறுத்தனர். அவனை கிராம கூட்டுறவிலிருந்து நீக்கிவிட்டனர். ரவி அங்கிருந்து போகும்போது கண்ணில் வெறுப்பு. இன்னும் முடிஞ்சல அன்னமே, உன்னை டவுன் பண்ண நான் ரெடியாயிருக்கேன். கேமரா ஃபூட்டேஜை கொண்டு அன்னம் மீண்டும் சென்னைக்கு சென்று ரீடெஸ்ட் கொடுத்தாள். இந்த முறை quality excellent, recommendation district distribution approved. அன்னம் அந்த ரிப்போர்ட்டை பார்க்க முடியாமல் அழுதுவிட்டாள். நவீன், நம்ம முயற்சி கஹானி எந்த சதியும் நம்ம முடக்க முடியாது. ஆண்டு முடிவில் அன்னம் பால் 400 வீடுகளுக்கு சப்ளை போக ஆரம்பித்தது. டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆர்டர் மூன்று கிடைத்தது. இப்போது ஷெட்டை விட்டு புதிய புரொடக்ஷன் யூனிட் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியமானது. அன்னத்தின் அப்பா சிரித்துக்கொண்டு சொன்னார், என் பொண்ணு காரணமா சோமங்கலம் கிராமத்துக்கு பெயர் வந்தாச்சு. அன்னம் நெகிழ்ந்து சொன்னாள், அப்பா, நான் வர்ற உயரம் உங்களுக்கு சாயம் தரணும்னா நான் உழைப்பு நிறுத்த மாட்டேன். அன்னம் அண்ட் நவீன் புதிய பெரிய புரொடக்ஷன் யூனிட்டை துவங்கினார்கள். பெரிய கிரவுட், மைக்கேல், பேனர், அன்னம் பால், டிஸ்ட்ரிக்ட் பிரீமியர் டெய்ரி. அன்னம் மேடையில் நின்று பேசினாள். என்னை மண் மாதிரி பார்த்தவர்கள் இருந்தார்கள். என்னை பால் மாதிரி பியூர்னு பார்த்தவர்களும் இருந்தார்கள். ஆனா என் கனவு, என் நம்பிக்கை, அதுதான் என்னை இதுக்கு டான்ஸ் பண்ணிச்சு கொண்டு வந்தது. மக்கள் முழுக்க கைத்தட்டல். நவீன் மெல்ல அவளது காதில் சொன்னான், பெண்ணே, நீ வேரா விழுதா. இப்ப பால் விற்ற பெண் இருந்தா நாளைக்கு இந்த மாவட்டத்தையே நடத்த போற பெண்ணு நீதான். அன்னம் சிரித்தாள். அந்த சிரிப்பே வெற்றியின் ஒளி.